அன்பிற்குரியவர்களே, ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன், நீலமேக சுவாமி அனுகத்துடன், எல்லாம் வல்ல இறைவன் அருளாசியுடனும் உங்களுக்கும் எனக்கும் சேர்த்து எல்லா அவர்களை பிரார்த்தித்து கொண்டு நாளை சிறப்பு என்ன என்பதை நாளைய பஞ்சாங்கத்தை இன்று உங்களுக்கு எனது காணொலி மூலம் தினசரி விழாவாரியாக ஒரு 5 நிமிடமாக வீடியோ வெளியிடப்படும். ஷார்ட்ஸு வீடியோ வந்துட்டுருக்கு. அது எல்லாருக்கும் கிடைக்குமா எல்லாமும் கிடைக்குமான்னு தெரியல. அது வந்து 15 செகண்டில் வந்து குறிப்பு கொஞ்சமாக தான் பேச முடியுது, அதிகமாக பேச முடியல. அது என்னங்கிறத சொல்ல முடியல. திதி நட்சத்திரம் மட்டும்தான் சொல்ல முடியுது. அடுத்ததில் ராகுகாலம் யமகண்டம் சொல்ல முடியுது. அடுத்தது சுப சொல்ல முடியுது. இன்னும் என்னென்ன சிறப்புலாம் அதெல்லாம் இருக்குது. அதை வந்து விழாவாரியாக சொல்கிறதுக்கு நேரம் கிடைக்காதனால அது 2-3 ஷார்ட்ஸ் வீடியோ போட்டு அது எல்லாருக்கும் சேருதா இல்லைன்னு தெரியல. அதனால் இன்னையிலேருந்து வந்து டெய்லி வந்து தினசரி பஞ்சாங்கத்தை வந்து ஃபுல்லாகவே விழாவாரியாக காணொலி மூலம் பார்க்கலாம். இது நாளைக்கு வந்து அவங்க ஏதாவது ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க, எல்லாமே வந்து வசதியாக இருக்குங்கிற காரணத்தினால தான் எல்லாம் வல்ல இறைவன் கட்டளைப்படி எல்லாருமே வந்து பிடிஎஃபாக கொடுப்பாங்க எல்லாம் ஃபைல். அது வந்து இன்றைக்கி காலகாலத்தில் கலி காலத்துலேயும் சரி ஸ்பீடாக ஓடிட்டு இருக்கிற காலத்தில் இதெல்லாம் வந்து நம்ம டைம் கிடையாது. இது என்ன காணொலினா வீடியோ கால்னா காதில் வச்சுட்டு கூட வீடியோ ஸ்கிப் பண்ணிவிட்டு கூட சில பேர் பார்ப்பாங்க. காதில் வச்சுட்டு கேள்வி பார்த்துட்டு கேட்டுட்டு போயிட்டுருப்பாங்க. ஏன்னா காதில் சொல்லிவிட்டு செல்லை அப்படியே கையில் வச்சுட்டு என்னென்ன கூட கேட்டுட்டு போகலாம். இது ஒரு வசதி இன்றைய காலத்தில் இருக்குது. அது சில பேர் விருப்பப்பட்டவங்க வீடியோ தள்ளி விடாமல் பொறுமையாக நின்று பார்ப்பாங்க. அது என்ன இந்த மூஞ்சியை எத்தனை வாட்டி தான் பார்க்குறதுன்னு தெரியல. அதனால் ஒரே மூஞ்சியை பார்த்து பார்த்து சலிச்சு போயிருக்கோம். என்ன பண்ணுறது, எல்லாம் இறைவன்ட்ட வழி. எல்லா இறைவனையும் பார்க்க முடியுமா? ஏதோ இறைவன் எனக்கு கட்டளையிட்டனால அதை சொல்லிட்டு இருக்கிறேன். இனிமேல் ரொம்ப போர் அடிக்காமல் உங்களை வந்து காலம் தாழ்த்தாமல் குரோதி வருடம் மாசி மாதம் தமிழ் 4ஆம் தேதி, ஆங்கிலம் 16/2/2025 ஞாயிற்றுக்கிழமை, சதுர்த்தசி திதி 2:16 இரவு முடிய. நட்சத்திரம் வந்து அஸ்த நட்சத்திரம் 4:31 விடியற்காலை வரலாம். யோகம் வந்து சித்த யோகம். ராகு காலம் வந்து நாளை மாலை 4:57லேருந்து 6:26 வரலாம். எல்லா இதுலேயும் 4:30 to 6ம்பாங்க. ஆனால் வந்து உத்தராயணக்காரங்கனால கொஞ்சம் முன்ன பின்ன வரும். அதனால் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் ஆரம்பிக்குது. அதனால் வந்து அதை நீங்கள் வந்து 4:30ன்னு கணக்கு வச்சுட்டாலும் சரி 4:57க்கு தான் ஆரம்பிக்குது. ஒவ்வொரு ஊருக்கு தகுந்தாப்புல 5 நிமிஷம் 10 நிமிஷம் முன்ன பின்ன இருக்கும். அதை பார்த்துங்க. அதாவது 4:57 சாயந்தரம். அதுக்கப்புறம் 6:26 வரலும், 6:30 வரலும் டைம் வச்சுங்க. 6:30 மணிக்கு மேலே 4:30லேருந்து 6:30 வரலும் அப்படி கணக்கு வச்சுங்க. கொஞ்சம் முன்ன பின்ன நல்ல விசேஷம் பார்க்குறதா இருந்தாலும் நாளைக்கு வந்து சுபமுகூர்த்த நாள். அதனால் கொஞ்சம் 6 மணிக்கு கிளம்பாமல் ஒரு 6:30 வச்சுங்க.
அதை பார்த்துங்க. யமகண்டம் அதுமாரி கரெக்டாக 12:30லேருந்து 1:59 முடிய. அது அப்புறம் வந்து சுபஹோரைகள் நல்ல நேரம் காலை 8:06 முதல் 10:36 முடிய. அதுக்கப்புறம் முற்பகல் இல்லை, பிற்பகலில் தான் இருக்குது. 2:36லேருந்து 4:56 வரலும். அப்புறம் 9:36லேருந்து 12:36 வரலும். விவாகத்துக்கு சிறப்பான நாள். நாளைக்கு ஒரு சுபமான மாசி மாதத்தில் முதல் சுப முகூர்த்த நாள். திருமணம், சீமந்தம், உபநயனம், வாசல் கால் வைக்க, கிரக ஆரம்பம், மாங்கல்யம் செய்ய, புது வண்டி வாங்க, வித்யாரம்பம் செய்ய, தொழில் தொடங்க, இதுக்கெல்லாம் வந்து சிறப்பான நாள். அதுக்கப்புறம் வந்து சாந்தி முகூர்த்தம் வந்து பிப்ரவரி கிடையாது, அது கிடையாது. சாந்தி முகூர்த்தம் வந்து நாளைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை சதுர்த்தி ஹஸ்தன சித்த யோகம் இரவு 9 to 10 கன்னி தேய்பிறை. கிரக பிரவேசம் கிடையாது. கணபதி ஹோமத்திற்கு வந்து சிறப்பான நாள். அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் வந்து நாளைக்குள்ள சிறப்புகள். என்னடா அது இதெல்லாம் வந்து பஞ்சாங்கத்தில் இருக்குது. நானாக வந்து எதுவும் ஆதாரம் இல்லாமல் சொல்ல முடியாது. அதனால் காது குத்துறதுக்கு சிறப்பான நாள், புது வண்டி வாங்குறது சிறப்பான நாள், கடன் தீர்ப்பதற்கும். அடுத்த வீடியோவில் இன்னொரு சிறப்பான ஒரு செய்தி ஒன்று இருக்குது. அது என்னென்னா, நான் முந்தா நாளே அதை பண்ணேன். 16/2/2026 முக்கியமான சங்கட சதுர்த்தி சிறப்பான நாள். விநாயகருக்கு உகந்த நாள் சங்கட சதுர்த்தி நாளைக்கு. எல்லா வல்ல எம்பிரான் அனைவருக்கும் எல்லா வளமும் கிடைத்திட வேண்டிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.